Hello friends, hi, welcome to Meena sweet home. இது என்ன பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து அம்மனுக்கு ஆடிப்பூரம் வளைகாப்பு. ஆனால் இது எங்கள் வீட்டில் நாங்கள் வாங்கி வாங்கி எங்கள் பணமெல்லாம் காசெல்லாம் கரியாக்குனது, சரியா? அதாவது வளையல்னா பொதுவாகவே பெண்களுக்கு வளையலும் பூவும் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பூவும் வளையலும். அதனால் எ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடணும்னு வாங்கி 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 இவ்வளோ சேர்த்து வச்சிட்டோம். நாம் வந்து வீடு காலி பண்ணிட்டு வந்தோமா, அதனால் எதையுமே நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாத்தையும் நாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அதனால் சும்மா இருக்கிற டைம் எல்லாத்தையும் வேலையை முடிச்சிடலாம்ல. சரி, எடுத்து வச்சா தானே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட முடியும். இப்போலாம் என்னால் போடவே முடியலையா, இப்படியே இருக்கிறனால. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு வழியாக இன்றைக்கி க்ளீன் பண்ணிடுவோம்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த வளையல் எல்லாம் நம்ம வந்து நம்ம கட்டி கட்டி வச்சிருக்கோம்ல, இந்த நூலெல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையும் மேட்ச் மேட்சாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு அடுக்கிட்டு எப்படி அழகாக இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? அப்புறமா நம்ம எடுத்து வைக்கிறதையும் பார்ப்போம். ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் வளையெல்லாம் கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நான் வாங்கி தரேன் யாருன்னா கேட்டிங்கன்னா, சரிங்களா? என்னோட வளையல் மட்டும் கேட்காதீங்க, ஓகே? இவ்வளோ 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 மீனாக்கு வளையலும் பூவும்னா அவ்வளோ இஷ்டம். அதனால் யாருக்குமே கொடுக்க மாட்டேன் நான். பாருங்க, அவ்வளோ வளையல் இருக்குன்னு. அதாவது இந்த வளையல் பைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, அது நான் தான், வேற யாரும் இல்லை. இது சங்கீதாவும் இதே மாதிரி வச்சிருக்கு நிறைய. ஆனால் என்ன தெரியுமா, இப்போ டைமே இல்லை, எடுக்கவே முடியல, க்ளீன் பண்ணவும் முடியல, அப்படியே கிடக்கு. வெளியே ஓடுற வர்ற இதை எப்படி தேடி தேடி மேட்சிங் கண்டுபிடிக்கிறதுனே எனக்கு தெரியல. இது ரெண்டு ரோ தான் ஒழுங்கா இருக்குது, மூணு நாலு இது ஒழுங்கு. சரி, ஓகே, நம்ம எடுத்து வைப்போம். ஆசைப்பட்டு போட்டோம்ல வாங்கி வாங்கி நம்ம தானே அரேஞ்ச் பண்ணணும். கண்ணாடி வளையல்காரி அந்த மாதிரி இருக்குதானே. நம்ம பேசாம நம்ம இந்த தெரு ஓரத்துல கடை வச்சோம்னா கூட நல்ல ஒரு அமௌண்ட் தேரும் மாட்டோம். எவ்வளோ வளையல் பாருங்க. நீங்க யாருன்னா இப்படி வாங்குவீங்களா? எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அந்த மாதிரி யார் வளையல் பைத்தியம் அப்படின்னு போடுங்க, சரிங்களா? நான் வளையல் பைத்தியம், எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் வளையல்னா, அவ்வளோ இஷ்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உயிர் வளையல்னாலே உயிர். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இது கொஞ்சம் வளையல் எப்படி தெரியுமா, கோவிலில் கொடுக்குறது, அது பாதி வந்து மேட்சிங்கே இருக்காது, ஒரு மூணு மூணு ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி இருக்கும். சரி, நாம இது எல்லாத்தையும் மொத்தமாக அடுக்கி வச்சுட்டு பார்த்துக்கலாம். பாருங்க, சில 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 சிலன்னு விழுதா எல்லாம் வளையல் உடஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். பாருங்க, சவுண்டே அழகா இருக்கு தானே. எனக்கு கண்ணாடி வளையலோட சவுண்ட் ரொம்ப பிடிக்கும். இதை நான் மேட்சிங் எந்த ஜென்மத்தில் தேடி எடுக்கிறேன்னு தெரியல. சரி, எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, ஒரு வழியா நாம கலர் கலரா அடுக்கி வச்சுட்டோம். அப்படி யாருக்காச்சும் வேணுமா? வேணும்னா தர முடியாது, வாங்கி தரேன், சரியா? சரி, ஓகே. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு டப்பால தான் போட்டு வைக்கணும், பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறேன், இப்போதைக்கு ஒரு நூலில் அப்படியே மாலை மாதிரி கட்டி வச்சலான்னு இருக்கேன். அப்புறம் டப்பா வாங்கிட்டு நாம் அடுக்கிக்கலாம், ஓகேவா?
ஒரு வழியாக ரவுண்டாக கட்டிட்டேன். பாதி வளையல் இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, ரெண்டு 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 ரெண்டு, அதனால் எடுத்து வச்சிட்டேன். இவ்வளோதான் தேர்ச்சி. ஒரு டப்பா வாங்கி போடணும், அது வரைக்கும் அழகாக இப்படியே இருக்கும். அப்போ தான் நாம் உடையாமல் இருக்கும். சரிங்களா? பாருங்கள், எல்லாத்தையும் நாம் வந்து டப்பா ரெடி பண்ணி அடுக்கியாச்சு. அழகாக இருக்கா பாருங்கள். இது வந்து இந்த ரேக்கு பெருசாக கே கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. ஆல்ரெடி இது வீட்டில் பழசு இருந்தது தான், அதுலேயே நான் ஒரு வழியாக அடுக்கிட்டேன். பாருங்கள் அழகாக இருக்கான்னு. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வாட்டமாக இருக்கும். கடையிலலாம் நம்ம போய் செலக்ட் பண்ணும்போது கூட இந்த கலர் வேணும் இந்த கலர் வேணும்னு எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எப்போ குப்பை மாதிரி கிடந்ததுன்னா பாதி உடஞ்சிட்டு பாருங்க, இதெல்லாம் பாதி உடஞ்சிட்டு, இது இதுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் காணும். இதே மாதிரி நீங்களும் மீனா மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. பாருங்க, வளையல் வாங்கலையோ வளையல் வாங்கலையோ வளையல் நம்ம வளையெல்லாம் கேட்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாருங்க, இன்னும் ரெண்டு இருக்குது, ஆனால் வைக்க இடம் இல்லை. அதனால் இது அது அப்படியே பத்திரமா இருக்குது, ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கிறனால அது ஒன்றும் செய்யாது, பத்திரமா இருக்கும் அது பாட்டுக்கு. ஐம்பத் இது வந்து நாற்பத்தெட்டு ரூபா தான். அந்த காஞ்சி பிளாசாவில் ஆஃபர் போடும்போது வாங்கி வச்சது. இருபத்தி நாலு வளையல் இருக்கும். எப்போ கம்மியாக கிடைக்குதோ வாங்கி வச்சுப்பேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீனாவோட ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுவாங்க. திரும்பி திரும்பி நிறைய வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.